மகர ராசியில் பிறந்தவரா நீங்கள்? மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியில் மகர ராசியில் பிறந்தவர்களின் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், மேலும் சனி பெயர்ச்சி உங்களின் ஆரோக்கியத்தை என்ன செய்ய உள்ளது என்று பார்ப்போம். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். இந்த சனி பெயர்ச்சியில் மகர ராசியில் பிறந்தவர்களின் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் பார்ப்போம். குடும்பத்திலிருந்து விலகிய மகர ராசிக்காரர்கள் மீண்டும் திரும்பி வருவதற்கான சூழல்கள் உருவாகும். மேலும் காதல் வாழ்க்கை இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். விருப்பமான உணவு கிடைப்பதால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மே மாதத்திற்கு பிறகு இரண்டாவது வீட்டுக்கு ராகு வருவதால் ஒழுங்கற்ற உணவுப் பழக்கங்களுக்கு வழிவகுக்கும் என்பதால் கவனம் அவசியம். சனி பகவான் ஐந்தாம் வீடு, ஒன்பதாம் வீடு மற்றும் பன்னிரண்டாம் வீடுகளை பார்க்கிறார். எனவே இது பயணங்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்கும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தளவில் பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களின் வளர்ச்சி மற்றும் வெற்றிக்கு ஆதரவாக இருப்பார்கள். உங்களின் மகன் மற்றும் மகளுக்கு திருமணங்களை இறுதி செய்ய இது ஒரு சிறந்த நேரம் என்று சொல்லலாம். மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தாறு வாக்கில் சிறிய பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். ஆனால் விரைவில் விஷயங்கள் இயல்பு நிலைக்கு திரும்பும். காதலில் இருப்பவர்கள் குடும்பத்தாரின் ஆதரவுடன் நிச்சயதார்த்தம் செய்து திருமணம் செய்து கொள்ள இது ஒரு சிறந்த நேரம். ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தேழு முதல் நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தேழு வரையிலான காலத்தில் உங்களின் காதல் வாழ்க்கையில் கசப்பான அனுபவங்களை தரக்கூடும். எனவே இந்த நேரத்தில் நிச்சயதார்த்தம் அல்லது திருமணம் போன்ற எந்த சுப நிகழ்ச்சிகளையும் நடத்துவதை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் குழந்தையின் பிறப்பு போன்ற நிகழ்வுகளால் குடும்ப சூழலில் மகிழ்ச்சியை அதிகரிக்கும். புதிதாக நண்பர்கள், முகம் தெரியாத நபர்களிடம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மேலும் நண்பர்களிடத்தில் தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்ப்பது நல்லது. பிறருக்கு கடன் கொடுப்பது, ஜாமீன் கையெழுத்து போடுவது நல்லது இல்லை. கவனம் அவசியம். இந்த காலகட்டத்தில் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றிகள் கிட்டும். வாழ்க்கையில் எதை நோக்கி செல்கிறீர்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். என்றாலும் பிடிவாதம் கொள்ளாமல் சற்று விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. இந்த சனி பெயர்ச்சியில் மன அழுத்தம் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழும் சூழல் நிலையை சனி ஏற்படுத்தி தருவார். மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சி உங்களின் ஆரோக்கியத்தை என்ன செய்ய உள்ளது என்று பார்ப்போம். இந்த சனி பெயர்ச்சி பொறுத்தவரை உங்களின் ஆரோக்கியம் மேம்படும். உடல் நலனில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி நிவாரணம் கிடைக்கும். ராகு இரண்டாம் வீட்டுக்கு பெயர்ச்சி ஆவதால் உணவு விஷயங்களில் கவனம் அவசியம். இல்லையெனில் வயிறு தொடர்பான பிரச்சனைகள், கல்லீரல், கொழுப்பு போன்ற உடல் உறுப்புகள் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. மேலும் சிலருக்கு சிறுநீரக கல், பித்தப்பை கல் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஜூலை முதல் நவம்பர் வரை வயிறு தொடர்பான நோய்கள் உங்களை தொந்தரவு செய்யலாம் மற்றும் உடல்நலப் பிரச்சனைகள் உங்களின் பெற்றோரையும் தொந்தரவு செய்யலாம். அதன்பின் நன்றாக இருக்கும். இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆண்டை பொறுத்தவரை நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்க முடியும். மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தாறு ஆண்டை நெருங்கும் போது சில சிறிய நோய் தாக்கங்கள் ஆரம்பிக்கும். கவனம் அவசியம். பொதுவாக இந்த சனி பெயர்ச்சி உங்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் என்றுதான் சொல்ல வேண்டும். சனி பெயர்ச்சி குறித்து இங்கு கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். இது கோசார பலன்தான் என்பதை புரிந்து கொள்ளவும். நன்றி.